ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி எட்டு. அபாதிதோ அபிஹி ஆபாசோ யதா வஸ்துதயா ஸ்மிருதஹ துர்கடத்வாத் ஐந்திரியகம் தத்வத் அர்த்த விகல்பிதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அபாதித ஒதுக்கப்படுகிறது, அப்பி என்ற போதிலும், ஹி நிச்சயமாக, ஆபாச ஒரு பிரதிபலிப்பு, யதா எப்படி, வஸ்துதயா உண்மையின் ஒரு உருவம், ஸ்மிருதா ஏற்கப்படுகிறது, துர்கடவாத் உண்மை நிலையை நிரூபிப்பது மிக கடினம் என்பதால், ஐந்திரியகம் பலன்களிலிருந்து பெறப்படும் அறிவு, தத்வத் அவ்வாறே, அர்த்த உண்மை நிலை, விகல்பிதம் கற்பனையான அல்லது சந்தேகத்திற்கு இடமான. டிரான்ஸ்லேஷன். கண்ணாடியில் பிரதிபலிக்கும் சூரியனின் பிரதிபலிப்பை பொய்யென்று ஒருவன் கருதக்கூடும் என்றாலும் அதற்கு அதன் உண்மையான இருப்பு இருக்கிறது. அதற்கிணங்க கற்பனா ஞானத்தினால் உண்மை நிலை இல்லை என்று நிரூபிப்பது மிகவும் கடினம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சாஸ்திர பயிற்சி இல்லாமல் அனுபவத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ள அருவவாத தத்துவவாதிகளின் பார்வைக்கு புலப்படும் பலவகைப்பட்ட நிலை பொய்யானது என்று அவர்கள் நிரூபிக்க முயற்சி செய்கின்றனர். அருவவாத தத்துவமானது இந்த உண்மைக்கு ஒரு உதாரணமாக ஒரு கயிற்றை ஒரு பாம்பாக ஏற்றுக்கொள்ளப்படுவதை மேற்கோள் காட்டுகிறது. இந்த உதாரணத்திற்கேற்ப கயிறானது பாம்பாக பார்க்கப்படுவது பொய் என்பது போலவே நம் பார்வைக்கு தெரியும் பலவகைப்பட்ட நிலைகளும் பொய்யாகிறது. ஆனால் கயிற்றை ஒரு பாம்பாக பார்ப்பது பொய்தான் என்றாலும் பாம்பு பொய்யல்ல என்று வைஷ்ணவர்கள் கூறுகின்றனர். ஒருவனுக்கு உண்மையான ஒரு பாம்பை பற்றிய அனுபவம் இருக்கிறது. எனவே கயிற்றை ஒரு பாம்பாக பார்ப்பது தவறு அல்லது மாயை என்றாலும் உண்மையில் பாம்பு என்ற ஒன்று இருக்கவே செய்கிறது என்பதை ஒருவன் அறிவான். அதுபோலவே பலவகைப்பட்ட நிலைகளால் நிரப்பப்பட்டுள்ள இந்த உலகம் பொய்யானதல்ல. இது ஆன்மீக உலகமான வைகுண்டத்திலிருக்கும் உண்மையான நிலையின் ஒரு பிரதிபலிப்பாகும்.
கண்ணாடியில் தெரியும் சூரியனின் பிரதிபலிப்பு இருளுக்குள் தெரியும் ஒளியே அன்றி வேறில்லை. இவ்வாறாக அது உண்மையான சூரிய ஒளி அல்ல என்றாலும் அந்த சூரிய ஒளி இல்லாமல் இந்த பிரதிபலிப்பு தோன்றுவது சாத்தியம் இல்லை. ஆன்மீக உலகில் உண்மையான மூலப்பிரதி இருந்தாலொழிய இவ்வுலகில் பலவகைப்பட்ட நிலைகள் காணப்படுவது சாத்தியமில்லை. மாயாவாதி தத்துவவாதிகளால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பின்னணியில் சூரிய ஒளி இல்லாமல் வெளிச்சம் தோன்றுவது சாத்தியமில்லை என்பதில் உண்மையான ஒரு தத்துவவாதி நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவ்வாறாக இந்த ஜட உலகம் பொய் என்று நிரூபிப்பதற்கு மாயாவாதி தத்துவவாதிகளால் உபயோகிக்கப்படும் வார்த்தை ஜாலங்கள் அனுபவமற்ற சிறுவர்களை பிரமிக்க வைக்கலாம். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இல்லாமல் எதுவுமே இருக்க முடியாது என்பதை பூரண அறிவுள்ள ஒருவன் நன்கு அறிவான். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையே ஒரு வைஷ்ணவர் வலியுறுத்துகிறார். தஸ்மாத் கேனாபி உபாயேன மனக கிருஷ்ணே நிவேச்சயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.